ராம்மூர்த்தியும் அவரோட பொண்ணு அஞ்சலியும் சேர்ந்து டவுன்ல அவங்களுக்கு இருக்க டெக்கரேஷன் கடையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, கிறிஸ்மஸ் வந்துருச்சுல்லப்பா, கிறிஸ்மஸ்க்கு தேவையான டெக்கரேஷன் மற்ற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களே?
ஆ, எடுத்துட்டு வந்துட்டேம்மா. எல்லாம் அட்டைப்பட்டியில இருக்கு. எல்லாருக்கும் தெரியற மாதிரி வெளியே எடுத்து வைக்கணும்.
அப்பா, வெளியே எடுத்து வச்சா மட்டும் பத்தாது, கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கு தேவையானதெல்லாம் எங்க கடைக்கு ஒரு போர்ட் போடணும்.
அதான் பழைய போர்டு இருக்கேம்மா, அதையே கிளீன் பண்ணி இங்க எடுத்து வச்சிருவோம்.
அப்பா, நான் இப்ப பாத்துக்கிற கடைய நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் வாங்க. அது வரைக்கும் நான் இங்க பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்
சரிம்மா, அப்பனா நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி அங்கிருந்து அவரோட வீடு, அதாவது டவுன்ல ஒரு சின்ன இடத்துல இருக்க அவர் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டில் ஒரு மூலையில இருந்த டேபிள் மேல சாப்பாடு இருந்தது. அதுல ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம்னு எல்லாம் இருந்தது. இதை பார்த்த ராமமூர்த்தி இறந்து போன அவரோட மனைவி போட்டோ முன்னாடி நின்னு,
அபர்ணா, நடக்கிற எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். உன் பொண்ணு பாத்தியா, என்ன அம்மா மாதிரி அவ்வளவு நல்லா பாத்துக்கிறா அபர்ணா. அவளே எல்லாத்தையும் கத்துக்கிட்டா தெரியுமா? எல்லா வேலையும் சமைக்க கத்துருக்கா, வீடை மெயின்டைன் பண்ண கத்துக்கிறா, அங்க கடையையும் அவதான் பாத்துக்கிறா. எல்லாத்துலயும் திறமையா இருக்கா, என்னையும் நல்லா பாத்துக்கிறா. ஆனா அப்படிப்பட்ட பொண்ணு கல்யாணம் மட்டும் வேணான்றா.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட சொந்தக்கார பையன் கிஷோர் அவர் கூட வந்து பேசிக்கிட்டு இருந்தான். ஈவெண்ட் ஆர்கனைசரா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க மேகனா ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு அவகிட்ட வேலை செய்யற சுதா, சேகர், மகேஷ் இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. Sudha, Sekar and Mahesh, rich Parthasarathy நமக்காக ஒரு கிறிஸ்மஸ் ஆர்டர் கொடுத்திருந்தாரே, அதை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் பண்ணிட்டீங்களா? மேடம், நீங்க கூட தான் ரிச் மேடம். நீங்க இவ்வளோ ரிச்சா இருக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கிட்டு லண்டன், அமெரிக்கான்னு சுத்தாம எதுக்கு இந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மேடம்? சும்மா ஜாலியா லைஃப்ல இருக்கலாம்ல. என்ன சுதா, இந்த மந்த் சேலரி வேணாமா உனக்கு அப்படின்னு மேகனா சொன்னோன்னு சுதா பயந்துக்கிட்டே, ஐயோ மேடம், நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. எனக்கும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை சுதா. இந்த மாச சம்பளத்தை நான் உனக்கு கொடுத்துறேன். அடுத்த மாசம் வேற கம்பெனில போய் ஜாயின் பண்ணிக்கோ, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மேகனா சொன்னோன்னே சுதா மன்னிப்பு கேட்டா மேகனா கிட்ட. சாரி மேடம், என்ன என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட சார் தான் அப்பப்போ கல்யாணத்தை பத்தி ஞாபகப்படுத்த சொன்னாரு, லண்டன் அமெரிக்கா போறதை பத்தி ஞாபகப்படுத்த சொன்னாரு. சொல்லலைன்னா அவர் திட்டுறாரு. இங்க உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க என்ன திட்டுறீங்களே மேடம். உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் தானே மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். எனக்கு எப்படி மேடம் இதெல்லாம் தெரியும்? ஓஹோ, இதெல்லாம் டேடி தான் உன்னை பண்ண சொல்லியிருக்காரா? சரி சரி, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடு. ஆ சரிங்க மேடம். சேகர், மகேஷ், பார்த்தசாரதி சொல்லிட்டு போயிருக்கா மாதிரி கிறிஸ்மஸ்க்காக ஏதாவது பிளான் போட்டிருக்கீங்களா? எப்படியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணுன்னுட்டு ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா?
இல்ல மேடம், அவரோட எல்லா ஈவெண்ட்டையும் நீங்க தானே டிசைன் பண்ணுவீங்க. இப்ப என்ன புதுசா எங்களை கேக்குறீங்க?
எனக்கு எந்த ஐடியாவும் தோண மாட்டேங்குது. அதனால தான் சேகர் உன்கிட்ட கேட்குறேன். மேகனா கொஞ்சம் கோவமா பேசணுன்னு சேகரும் மகேஷும் கிடுகிடுன்னு போய் எல்லா வேலையும் செய்யணும்னுட்டு நினைச்சாங்க. மேகனாவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதே சமயம் அஞ்சலியோட கடைக்கு சர்ச் ஃபாதர் வந்தாரு. உட்காருங்க ஃபாதர், நான் உங்களுக்கு போய் டீ எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா அஞ்சலி, இப்ப டீலாம் வேண்டாம். ஆமா ராமமூர்த்தி
அப்பா வீட்டுக்கு போயிருக்காரு ஃபாதர். என்ன வேணும்னு சொல்லுங்க ஃபாதர்.
அதாம்மா, இப்போ கிறிஸ்மஸ் வருதுல, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சர்ச்சை நல்லா அழகா டெக்கரேட் பண்ணோம். அது விஷயமாதாம்மா பேச வந்தேன்.
ஃபாதர், உங்களுக்கு தான் தெரியும்ல, அப்பாவோட உடல்நிலை இப்போ கொஞ்சம் அவ்வளோவா நல்லா இல்லை. நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன். அதே மாதிரி என்ன அமௌண்ட்டும் நீங்களே கொடுத்துருங்க ஃபாதர், நானே உங்ககிட்ட ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
அம்மாடி அஞ்சலி, இன்னொன்னு ஒரு விஷயமா, நம்ம சர்ச் பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கே தெரியுமா?
ஆ தெரியும் ஃபாதர்.
அந்த கிரவுண்ட்ல பார்த்த சாரதின்னுட்டு ஒரு பெரிய பணக்காரர் கூட கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ண போறாராம்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது ஃபாதர். நம்மளோட பட்ஜெட்லயே அவங்க டெக்கரேஷனை விட நம்ம டெக்கரேஷன் தூள் கலப்பணும், அதானே?
வெரி குட் அஞ்சலி, இந்தா காசு வச்சுக்கோ, ராம்மூர்த்திய கேட்டேன்னு சொல்லு.
சரிங்க ஃபாதர். அப்படி சொல்லிட்டு ஃபாதர் காசு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு மேகனா, சேகர், அதுக்கப்புறம் மகேஷ் எல்லாம் அஞ்சலியோட கடைக்கு வந்தாங்க. மேகனா அந்த ஷாப்ல இருக்க அஞ்சலியை பார்த்துட்டு, ஹே புவர் அஞ்சலி, ஆமா நீ என்ன இந்த கடையில வேலை பார்க்குறியா நீ? ஆமா மேகனா. ஆமா எப்படி இருக்க அப்படின்னு அஞ்சலி கேட்ட உடனே மேகனாக்கு கோவம் வந்தது. ஹே, முதல்ல உன் ஓனரை கூப்பிடு. இப்படிதான் கடைக்கு வந்த கஸ்டமரை பேர் சொல்லி கூப்பிடுவியா? நாங்க இங்க டெக்கரேஷன் வாங்க வந்திருக்கோம். மேகனா, இந்த கடை என்னோடது தான். நம்ம ஏழை பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றது? நீ காசு கொடுத்து எப்படியோ பாஸ் பண்ணி வந்தா, நான் கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கேன். சுதா, நம்ம வேற ஷாப்ல போய் வாங்கிக்கலாம் வா. மேடம், நான் சொல்றத கேளுங்க மேடம். அஞ்சலி அவங்க கடையிலேயே எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க உட்காந்து அவங்க கிட்ட என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்க மேடம், அஞ்சலியே எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி பார்த்தா அவங்க தானே உங்களுக்கு வேலை செய்றாங்க. ஆ, நீ சொல்றதும் நல்லா தான் இருக்கு சுதா. சரி, நான் உட்காந்தே ஆர்டர் போடுறேன். அஞ்சலி, கொஞ்சம் சேர் கொடுக்குறீங்களா? எங்க மேடம் உட்காரணும் அப்படின்னு சுதா சொன்ன உடனே அஞ்சலி சேரை போட்டா. மேகனா அந்த சேர்ல வந்து உட்காந்தா. என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணா அஞ்சலி கிட்ட. அஞ்சலி அவ கேட்ட எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. இப்படி ஒன்னொன்னா பார்த்து ஆர்டர் பண்ணவும் அஞ்சலியும் சலிக்காம எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. பில் போட்டும் கொடுத்தா. மேகனா அதுக்கு காசு கொடுத்தா. அஞ்சலி, இது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கிட்டோ, பேலன்ஸ் எதுவும் என்கிட்ட கொடுக்க வேண்டாம். மேகனா, இன்னும் நிறைய காசு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொன்னோன்னா மேகனா இன்னொன்னு ஒரு கட்டு பணத்தை எடுத்து அவகிட்ட கொடுத்தா. அஞ்சலி, உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு. இப்ப கூட நீ ஏழைதான். உன் ஏழ்மைத்தனம் உன்னை விட்டு போல பாத்தியா? போகணும்னு நானும் நினைச்சதில்ல மேகனா. அஞ்சலி, நீ டெக்கரேஷன் கூட பண்ணுவல?
உனக்கு ஏதாவது பண்ணணும்னா சொல்லு மேகனா, ஃப்ரெண்டு தானே, காசு கூட வாங்காம உனக்கு பண்ணித்தரேன். ஆமா, சர்ச்சுக்கு டெக்கரேஷன் பண்றேன்னு கேள்விப்பட்டேன். ஆமா மேகனா, சர்ச்சுக்கு நான் டெக்கரேஷன் பண்றேன். அதில் எல்லாமே அழகா இருக்கும் தெரியுமா? ஓ my God, சரியான முட்டாள் தான் நீனு. நான் இவ்வளோ பணம் செலவு பண்ணி சூப்பராக டெக்கரேஷன் பண்ண போறேன், நீ உன்னோட சர்ச் டெக்கரேஷன் போய் நல்லா இருக்கும்னு பார்க்கற. நாளைக்கு பார்க்க தானே போற எல்லாத்தையும் அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போயிட்டா மேகனா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கிறிஸ்மஸ் வர நாள் வந்தது. சர்ச்சுக்கு ரொம்ப அழகா ரொம்ப எளிமையான விதத்துல டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருந்தா அஞ்சலி. அது பார்க்கவே ரொம்பவும் அழகா இருந்தது. லைட்டிங் டெக்கரேஷன் ரொம்பவும் அழகா இருந்தது. லைட் போட்டோன்னா சர்ச்சே அழகா தெரிஞ்சுது. சர்ச்சுக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மேகனா, அடடா, இந்த சர்ச்சை இவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காளே இவ அப்படி அவளை அறியாமையே அஞ்சலி செஞ்சதை பாராட்டினா. அதுக்கப்புறமா மேகனா, சிச்சி, நான் என்ன அஞ்சலியை போய் பாராட்டிக்கிட்டு இருக்கேன், இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சர்ச் ஃபாதர் அங்க வந்து,
அஞ்சலி, ரொம்ப அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்க. உன் அளவுக்கு டெக்கரேஷனை யாராலையும் பண்ண முடியாது. பேசாம நீ ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிரு, நல்லா முன்னுக்கு வருவ அஞ்சலி
அப்படின்னு அவர் சொன்னதும் மேகனா தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. ஐயோ, அவர் சொல்ற மாதிரி இவ பாட்டுக்கு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஓபன் பண்ணிட்டானா ஏன் கதை என்ன ஆறுது? எல்லாரும் ரோட்டுக்கு தான் வரணும், அவ ஓபன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அஞ்சலியும் ஃபாதரும் பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா மேகனா. இல்லை ஃபாதர், எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை. அப்பாவை பார்த்துக்கிட்டே என் நாட்களை நான் ஓட்டிக்கிறேன். ஒருவேளை நான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஓப்பன் பண்ணா என் ரிச் ஃப்ரெண்ட் ரொம்ப கஷ்டப்படுவா, அதனால வேண்டாம்.
ஏமா அஞ்சலி, உங்க அப்பா செஞ்ச உதவியாலதான் மேகனாவோட அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காருன்ற உண்மைய ஏமா நீ அவகிட்ட சொல்லாமே விட்டுட்ட?
அப்படின்னு ஃபாதர் சொன்னதை கேட்டா அஞ்சலி. அதை கேட்டு ஆச்சரியப்பட்டவ, என்னது, அஞ்சலியோட அப்பா உதவி செஞ்சதுனால தான் என்னோட அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரா? இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே. இல்லை ஃபாதர், இல்லை, மேகனா இப்ப இருக்கா மாதிரி தான் எப்பயுமே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை கேட்ட மேகனா அவ மனசுக்குள்ள, அப்பா கூட இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, முதல்ல போய் இதை பத்தி கேட்கணும் கண்டிப்பா அப்படி நினைச்சா மேகனா. அதுக்கப்புறம் பார்த்த சாரதிக்காக மேகனா பண்ண டெக்கரேஷன் அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் மேகனாவை நல்லா திட்டு திட்டுன்னு திட்டினாரு. அதை கேட்ட அஞ்சலி உடனே ஓடி வந்தா. மேகனாக்கு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை டெக்கரேட் பண்றதுல ரொம்பவும் உதவியா இருந்தா அஞ்சலி. அஞ்சலி டெக்கரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயே ரொம்ப அழகா இருந்தது. சர்ச் ஃபாதர் அங்க வந்தாரு.
எந்த கடவுளா இருந்தாலும் தூய்மையான மனசோட எல்லா வேலையும் பண்றாங்களான்னு தாம்மா பாப்பாங்க. நீ ஏழையா பணக்காரியா பெருசா பண்றியான்லாம் எந்த கடவுளும் பார்க்க மாட்டாங்க. அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு அந்த ஃபாதர். மேகனாவும் அஞ்சலியும் சேர்ந்து அந்த கேக்கை கட் பண்ணி கிறிஸ்மஸை ஜாலியா கொண்டாடினாங்க.
ஹாசினி, ஹாசினி, என்ன டிஃபன் பண்றதுக்கு இவ்ளோ நேரமா? நாளுக்கு நாள் சோம்பேறித்தனம் உனக்கு அதிகமாகிட்டே இருக்குது.
அப்படின்னு மாமியார் யசோதா அம்மா அவங்க மருமக ஹாசினிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஹாசினி, என்னத்த நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. 2-3 நாளா ஜுரம், என்னால இன்னைக்கு எந்திரிச்சுக்க கூட முடியல தெரியுமா? ஆனாலும் எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டு தானே தான் இருக்கேன். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் நான் கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சிட்டேன், அவ்வளோதான். அதுக்காக இப்படி எல்லாமா பேசுவீங்க? எல்லா வேலையும் நான் செய்யறேன்ல அப்படின்னு ஹாசினி அவளோட நிலைமைய சொன்னா. அதுக்கு அத்தை யசோதா, என்னது ஜோரமா? ஆ, நல்லா இருக்குமா நீ பேசுறது. ஜோரன்றதுக்காக எந்த வேலையும் செய்யாம இப்படி தூங்கி லேட்டாவா எந்திரிப்பாங்க? எங்க காலத்துலலாம் ஜோரம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லா வேலையும் நாங்க தான் செய்வோம். மாமியார் சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாம் செஞ்சிருவோம். அத்தை, எனக்கு முடியலன்றத உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோதான் அத்தை. இதோ பாரு, மறுபடியும் வாயாடுற கூட கூட. சரி, போய் எந்திரிச்சு டிஃபனை பண்ணுப்போ அப்படின்னு யசோதாம்மா கோவமா திட்டினாங்க. அதுக்கப்புறமா ஹாசினி எந்திரிச்சு போய் அவளுக்கு முடியலன்னா கூட கிச்சன்ல போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. டிஃபன் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. இப்படி தினமும் அத்தை யசோதா எல்லாரையும் அதட்டி அதட்டி வேலை வாங்குவாங்க. அடுத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு தங்கச்சி ஹாசினிக்கு அக்கா வெண்ணிலா கால் பண்ணா. ஹாசினி, எப்படி இருக்க? அக்கா, நான் நல்லாதாக்கா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன் ஹாசினி. என்னவோ தெரியல, உன்னை பார்க்கணும்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. நாளைக்கே நான் உன்னை பார்க்கறதுக்கு அங்கே வரேன் அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா வெண்ணிலா. ஹலோ ஹலோ அக்கா. ஐயோ, இவ ஃபோனை வச்சுட்டாளே. இவ வேற நாளைக்கு வரேன்டா. ஏற்கனவே என் மாமியார் என்ன திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. இவ வந்தானா கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பா, ஒரு வேலையும் பண்ண மாட்டா. மகாராணிக்கு எல்லா சேவையும் செய்யற மாதிரி நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா ஹாசினி. அடுத்த நாள் ஹாசினியோட அக்கா வெண்ணிலா ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்லாம் போட்டு பயங்கர ஸ்டைலாக ரெடி ஆகி ஹாசினி வீட்டுக்கு வந்தா. அக்காவை பார்த்தா ஹாசினி அதிர்ந்து போனா. அக்கா, என்னக்கா இப்படி வந்திருக்க? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இங்க வரும்போது சாரி கட்டிக்கிட்டு வான்னுட்டு. இது கிராமம்க்கா, என்ன நினைப்பாங்க எல்லாரும்? இங்க பாரு ஹாசினி, 4 பேர் ஏதாவது நினைச்சுப்பாங்கன்றதுக்காகலாம் என்னால என்ன மாத்திக்க முடியாது. நினைச்சா நினைச்சுக்கிட்டு போறாங்க. சரி, உன் அக்கா நான் வந்திருக்கேனே, என்ன சமையல் பண்ணிருக்க? அதுக்கப்புறம் ஹாசினி வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா. வீட்டுல டைனிங் டேபிள்ல அத்தை யசோதா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தா வெண்ணிலா, ஹலோ ஆன்ட்டி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா வெண்ணிலா. அப்போ அத்தை ஹாசினிய பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை பார்த்துட்டு, ஆ நல்லா தான் இருக்கேன் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க யசோதா. ஆனா வெண்ணிலா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட உட்காந்தா. அம்மா, பசி பயங்கரமா இருக்குது ஹாசினி, சீக்கிரமா எனக்கு எல்லாம் பரிமாற அப்படின்னு வெண்ணிலா சொன்னா. உடனே ஹாசினி தட்டு வச்சு அதை இட்லிலாம் வச்சா. இட்லி நல்லா சுட சுடன்னு சூப்பரா இருந்தது. அதை சாப்பிட்ட வெண்ணிலா, ஹாசினி, நான் என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வந்திருக்கேன்? இல்லை நான் ஏதாவது பேஷண்டா? எனக்கு எதுக்கு இட்லிலாம் பண்ணிருக்க?
அக்கா, இன்னைக்கு நான் இட்லி தான்க்கா பண்ணியிருக்கேன். ஹாசினி, நான் தான் சொன்னேன்ல நான் வரேன், நல்லா சூப்பராக சமைச்சு வேணுட்டு. சரி, நான் போய் இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். அதுக்குள்ளே சுட சுடன்னு எனக்கு மேகி பண்ணி வை. எனக்கு வேற பயங்கரமாக பசிக்குது, சீக்கிரமாக பண்ணிடு அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ரூம்குள்ளே போய் ஃப்ரெஷ் ஆக போனா. இதை பார்த்தா ஹாசினி அத்தை யசோதா, இங்க பாருமா, உன் சிட்டிலேருந்து வந்திருக்க அக்காவை கொஞ்சம் அடக்க உடக்கமா இருக்க சொல்லு. அந்த ட்ரெஸ்ஸும் அவ நடக்கிற நடையும் அப்படி சொல்லிட்டு யசோதா அம்மா உள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ள போன வெண்ணிலா கத்த ஆரம்பிச்சா. ஹாசினி, ஹாசினி, இங்க கொஞ்சம் வா அப்படின்னு வெண்ணிலா கத்தி கூப்பிடவோ பயந்து போன ஹாசினி உடனே ரூம்குள்ள பதறி போனா. அக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? அங்க போய் பார்க்கும்போது வெண்ணிலா பெட்ல ஹாயா உட்காந்துக்கிட்டு இருந்தா. அதை பொறுத்து கோவப்பட்ட ஹாசினி, அக்கா ஏதோ உயிரே போற மாதிரி எதுக்குக்கா இப்படிலாம் கத்துற அப்படின்னு ஹாசினி கேட்கவோ அதுக்கு வெண்ணிலா ரொம்ப கூலா பதில் சொன்னா. ஹே வெண்ணிலா, இந்த பாத்ரூம்ல ஹீட்டர் கீசர் எதுவுமே இல்லையா? தண்ணி பயங்கர சில்லுன்னு இருக்கு. அதை கேட்ட ஹாசினி கோவமா, அக்கா இது கிராமம், உன்னோட சிட்டி மாதிரி கீசர் ஹீட்டர்லாம் இருக்காது. வேணும்னா வரகுல தண்ணி வச்சு சூடு பண்ணி தரேன். ஓ, இது சிட்டி இல்லைல்ல, நான் மறந்து போயிட்டேன். சரி, சீக்கிரமா போய் உன் வரகடுப்பை பற்ற வச்சு தண்ணியை சூடு பண்ணி கொண்டு வா, ரொம்ப டயர்டா இருக்கு சொல்லிட்டு வெண்ணிலா நல்லா ஹாயா தூங்கி ரெஸ்ட் எடுத்தா. வெண்ணிலாவை திட்டிக்கிட்டே போய் வேலை செஞ்சா ஹாசினி. சுடு தண்ணியை ரெடி பண்ணா. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வெண்ணிலா கிட்ட எடுத்துட்டு வந்து, அக்கா தண்ணி சூடு பண்ணிட்ட, போய் குளி போ. ஐயோ, என்னாலெல்லாம் இதை தூக்கிட்டு போய் பக்கெட்ல ஊற்ற முடியாது, சூடா இருக்கும். பேசாம நீயே எனக்கு ஊத்தி கொடுத்துற பக்கெட்ல. ஹாசினி அந்த சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு போய் திட்டிக்கிட்டே பக்கெட்ல போய் ஊத்துனா. அதுக்கப்புறமா வெண்ணிலா குளிச்சுட்டு ரெடி ஆகி டைனிங் டேபிளுக்கு வந்தா. அதுக்கப்புறம் வெண்ணிலா ஹாசினிய கூப்பிட்டா. ஹாசினி, ஹாசினி, மேகி ரெடி பண்ணிட்டியா? அக்கா இதோ இதோ பண்ணிட்டு இருக்கேன்க்கா. அப்படி மேகி ரெடி ஆனதுக்கு அப்புறமா வெண்ணிலாக்கு கொண்டு வந்து கொடுத்தா ஹாசினி. அதை டேஸ்ட் பண்ண வெண்ணிலா, ஆஹா சமையல்னா நீதான் ஹாசினி, சூப்பரா இருக்கு மேகி. சரி, எனக்கு மத்தியானத்துக்கு கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், எக் ரைஸ், அப்புறமா பிரெட் ஆம்லெட், மோமோ, அப்புறம் 2 ரொட்டி, அதுவும் ஆயில் இல்லாமல், அப்புறம் குடிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ், இதெல்லாம் ரெடி பண்ணிவிடு. எனக்கு பயங்கரமாக திரும்ப பசிக்கும். அப்புறம் முடிஞ்சா பீஸா பர்கர்லாம் கூட ரெடி பண்ணு. சரி, நான் போய் தூங்குறேன் அப்படி சொல்லிட்டு தூங்க போயிட்டா வெண்ணிலா. ஆனால் ஹாசினிக்கு மட்டும் கோவமா இருந்து வேற வழி இல்லாம நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க வெண்ணிலாக்கு அவ சொன்ன மெனு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா ஹாசினி. தூக்கம் முடிச்சு எந்திரிச்ச வெண்ணிலா, ஆஹா என்ன வாசனை என்ன வாசனை, இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு. அப்படி எந்திரிச்சு அங்க போய் சாப்பிட போய் உட்காந்தா வெண்ணிலா. அத்தை ஹாசினியும் டேபிள் மேல இருக்க எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஹாசினி வெண்ணிலாக்காக செஞ்ச எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் கடுப்பானாங்க அத்தை யசோதா. வெண்ணிலா அந்த சமையல் எல்லாத்தையும் பார்த்தோன்னே அதை யாருக்கும் கொடுக்காம அவளே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா. அதை பார்த்த ஹாசினி, அக்கா என்னக்கா பண்ணிருக்க, நீயே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்ட, இதை நான் எல்லாருக்காகவும் தானே பண்ணேன். என்ன ஹாசினி இப்படி சொல்லிட்டா, எனக்கு பயங்கர பசி, இதெல்லாம் எனக்கு மட்டும் தானே நான் பண்ண சொன்னேன், அதான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன், வேணா திரும்ப போய் எல்லாருக்கும் சம. வேற வழி இல்லாததுனால மறுபடியும் எல்லாருக்கும் போய் சமைச்சா ஹாசினி. காலையில இருந்து வேலை பார்த்த ஹாசினி ரொம்ப டயர்டாயிட்டா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போனா ஹாசினி. அப்ப அவ ரூம்க்கு வெண்ணிலா வந்தா. ஹாசினி கிட்ட இப்படி சொன்னா, என்ன ஹாசினி இப்பவே தூங்கிட்ட, அங்க பாரு என் துணி எல்லாம் அப்படியே இருக்கு, எவ்வளோ இருக்குன்னு பாரு அப்படின்னு வெண்ணிலாவை கொண்டு வந்த துணி எல்லாத்தையும் ஹாசினி கிட்ட காட்டினா. அந்த துணியெல்லாம் பார்த்த ஹாசினி, அக்கா என்னக்கா இவ்வளோ துணி கொண்டு வந்திருக்க, சிட்டில தான் உன்கிட்ட வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதுல நீ துவைக்க போடலையா அப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டா ஹாசினி. அதுக்கு வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டே, வாஷிங் மிஷினா அதெல்லாம் இருக்குதான் ஹாசினி, ஆனா அதுல தோச்சா தோச்சா மாதிரியே இல்லை, என்னதான் இருந்தாலும் நீ உன் கையில துவைக்கிற மாதிரி வருமா, அதான் இங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன், நாளைக்கு காலையில எந்திரிச்சோன்னா நல்லா தோச்சு கொடுத்துரு அப்படின்னு கேட்டா வெண்ணிலா. வேற வழி இல்லாததுனால காலையில எந்திரிச்சு அவ துணி எல்லாத்தையும் தோச்சா ஹாசினி. சாயந்தரத்துக்கு அவ ரொம்ப டயர்டாயிட்டா. அம்மா என்னால இதுக்கு மேல முடியாது, கொஞ்ச நேரம் போய் தூங்கினாதான் உண்டு. அப்படி அவ தூங்க போகும்போது அத்தை யசோதா வந்தாங்க. ஹாசினி என்ன இப்பவே தூங்க போயிட்ட, சாயந்தரம் யாராவது தூங்குவாங்களா என்ன, எந்திரி, எந்திரிச்சு வீடை போய் சுத்தம் பண்ணு போ, போய் கோலம் போடு வாசல்ல போ அப்படின்னு அவங்க அத்தை சொன்னோன்னே ஹாசினி கோவமா எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சா. ஐயோ என் அத்தை ஒரு பெரிய டார்ச்சல்னா என் அக்கா அதுக்கு மேல, இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஹாசினி அவ ரெண்டு கால்களுக்கும் வேணும்னே கட்டு கட்டிக்கிட்டா. அவ வேலை செய்யக்கூடாதுன்னு நினைச்சா. அதை பார்த்தா அக்கா வெண்ணிலா, ஐயோ ஹாசினி என்னாச்சு, காலில் கட்டு போட்டிருக்க? அக்கா ராத்திரி தூங்கும் போது தெரியாம விழுந்துட்டேன், காலில் அடிபட்டுருச்சுக்கா, டாக்டர் கொஞ்ச நாளைக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து எனக்கு உதவி செய்க்கா. வெண்ணிலாவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சா. ஆனா அன்னைக்கு சாயந்தரமே அவளால எதுவும் செய்ய முடியல. அம்மா ஒரு நாள்லயே நமக்கு இப்படி பெண்டு நிமிந்திருச்சே, என்னாலெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படி நினைச்ச வெண்ணிலா தங்கச்சி கிட்ட சொல்லாம கொள்ளாம சிட்டிக்கே கிளம்பி போயிட்டா. இதை பார்த்து தான் பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டா ஹாசினி. அதுக்கப்புறம் அவ நிம்மதியா இருந்தா.